மலர்ந்த தாமரை மொட்டாகி தலை கவிழ்ந்தது.
ம். மலர்ந்த தாமரை மொட்டாகி தலை அது ஓமை எடுத்துக்காட்டா காட்டுறாங்க.
தலை கவிழ்ந்தது. அதாவது வெக்கப்பட்டு, ஆமா, வெக்கப்பட்டு தலை கவிழ்ந்துருச்சு.
ஓ.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பயணிக்கா வாருங்கள். நான் உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சேர சோழ பாண்டியர்களை பற்றி நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனால் பல்லவர் மன்னர்களை பற்றி நம்ம வந்து அவ்வளோ நம்ம பேசியோ நம்ம கேட்டு நம்ம வந்து பார்த்துருக்க மாட்டோம். இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து பல்லவ மன்னர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நானும் அம்மா வந்து இந்த சிவகாமியின் சபதம் கதையை பற்றி சுருக்கமாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பல்லவ மன்னர்களை பற்றி பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பாண்டியர்களும் பல்லவர்களும் மிகப்பெரிய பேரரசர்களாக தான் இருப்பாங்க. பாண்டியர்களும் பல்லவர்கள் மட்டும்தான் பேரரசர்களாக இருந்திருக்காங்க. பல்லவர்களை பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக வந்து நரசிம்ம பல்லவர், மகேந்திரவர்ம பல்லவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேரரசர்கள் மன்னர்களாக இருந்திருக்காங்க. அதில் குறிப்பாக அந்த நரசிம்ம பல்லவரை பற்றி தான் நம்ம கதையில நம்ம வந்து பார்க்க போகிறோம். பல்லவ மன்னர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து காஞ்சிபுரத்தை வந்து தலைநகரமாக வந்து கொண்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பின்னாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகாபலிபுரம், அதாவது இப்போ வந்து மகாபலிபுரம் சொல்கிறோம். அந்த காலத்தில் வந்து மாமல்லபுரம் சொல்லுவாங்க. அது ஏன் மாமல்லபுரம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நரசிம்ம பல்லவ மன்னருக்கு வந்து இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா மாமல்லன். அதனால தான் வந்து மாமல்லபுரம் சொல்லி பெயர் வர காரணமாக இருந்திருக்கு. அது ஏன் மாமல்லன், மாமல்லன்னா என்ன சொல்லி நம்ம பார்க்கணும். மாமல்லன்றது பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மல்யுத்த வீரர்னு சொல்லி பொருள் தருது. அதனால தான் வந்து நரசிம்ம பல்லவருக்கு வந்து மாமல்லன்ற பெயர் சூட்டியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து சிவகாமியின் சபதம், அதாவது அவர் வந்து கல்கியோட நாவலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜேர்னியாக இருக்கும். அந்த கதையே வந்து நம்ம வந்து படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும். அது மிகப்பெரிய ஜேர்னி. அதனால வந்து சிவகாமியின் சபதம் வந்து ஃபுல் கதையை நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த காணொலியை பார்த்துட்டு ஃபுல் கதையை சொல்லுங்கள், நம்ம வந்து எபிசோடு எபிசோடாக வந்து அந்த காணொலியை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணலாம். இல்லைன்னா இப்போ வந்து இந்த சிவகாமியின் கதையை, பல்லவ மன்னர்களை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு கதையை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அம்மா வந்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரட்சிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம் எது பார்த்தீங்கன்னா திருமணங்கள். அதாவது நிறைய சிற்றரசுகள் இருப்பாங்க. இந்த நிறைய சிற்றரசுகள் இருந்து ஒவ்வொரு பெண்ணாக வந்து வந்து திருமணம் பண்ணிப்பாங்க. அது எதுக்கு பார்த்தீங்கன்னா போர்க்காலங்களில் வந்து அந்த சிற்றரசர்கள் வந்து படைகள் வந்து உதவியாக இருப்பாங்க, போர் புரிவாங்க. அதில் வந்து திருமணங்கள் நிறைய பண்ணுவாங்க மன்னர்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நரசிம்ம பல்லவர் மிகப்பெரிய கலநயம் கொண்டவர் அவர். அது வந்து ஒரு சிற்பி வந்து சிற்பங்கள், அந்த சிலைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப நாட்டமாக இருப்பார் நரசிம்ம பல்லவர். இப்போ சிவகாமியின் சபதத்தை பற்றி அம்மா வந்து விரிவாக்கமாக சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
சிவகாமி அம்மையார் வந்து ஒரு சபதம் எடுத்தாங்க. அந்த சிவகாமியுடைய சபதத்தை தான் இப்போ நாம் பேச போகிறோம். இதையும் வந்து கல்கி அவங்க தான் எழுதுனாங்க. பொன்னியின் செல்வன் தொடர் எழுதுனவங்க தான் இதையும் எழுதுனாங்க. அந்த அம்மா வந்து ஒரு சிற்பியின் மகள்.
அந்த அம்மா வந்து அந்த சிலையாக நிற்க வச்சு தான் அந்த அம்மாவை சிலை வடித்தார் அவங்க அப்பா. அந்த சிவகாமி அம்மையார் வந்து சிலையாக நின்னாங்கன்னா தன்னை மறந்த சூழ்நிலையில தான் அந்த அம்மா நிற்பாங்க. எவ்வளோ நேரம் நிற்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் நிற்கையில் அந்த அம்மாவை பார்த்து தான் அவங்க அப்பா சிலை வடித்தார். அப்படி இருக்கும் நேரத்தில் ஒரு நாள் நம்ம நரசிம்ம பல்லவரும் மகேந்திர பல்லவரும் அவங்க அரண்மனையில் வந்து சிற்பம் வடிக்கிறதுக்காக வராங்க. அப்போ வந்து பார்க்கையில இந்த அம்மா சிலையாக தான் நிற்கிறாங்க. வந்ததும் அரசரும் இளவரசரும் வந்ததும் அவங்க அப்பா வாங்க மன்னர் உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கலையத்தில் தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொடுத்ததும் இந்த சிற்பங்கள்லாம் வந்து மகேந்திர பல்லவரும் நரசிம்ம பல்லவரும் பார்வையிடுவாங்க. பார்வையிட்டதுமே இவங்க இருவருடைய கண்ணு எங்கே போகுதுன்னா சிவகாமி அம்மையார் சிலையாக நிற்கிற இடத்துல தான் பார்வை போகுது. அப்போ அந்த நரசிம்மர் வந்து அந்த சிலையை உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. மற்ற சிலைகளையும் பார்க்குறாரு, ஒரே மாதிரியே தான் இருக்குது. ஆனால் இந்த அம்மா வித்தியாசமாக அந்த மாதிரி நிற்கிறாங்க. அப்போ கலையத்தில் கொண்டு வந்த தண்ணியை வந்து மகேந்திரவர்மரும் நரசிம்மவர்மரும் குடிக்கிறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சிலைகள் வேணும் அப்படின்னு கேட்கையில் மகேந்திர பல்லவர் அதோ அந்த நிற்கிதே அந்த சிற்பம் மாதிரி வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
சிவகாமி மாதிரி.
சிவகாமி மாதிரி அவங்களுக்கு தெரியாது சிவகாமின்னு மகேந்திர பல்லவருக்கு தெரியாது. அந்த இவங்க சொல்கிறாங்க அந்த சிலை மாதிரி வேணும் அப்படின்னு. அப்போ சிற்பி சொல்கிறாரு, அது சிலை கிடையாது, என்னுடைய மகள் சிவகாமி அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்கிறீங்க, சிவகாமியா? நான் சிறுபிள்ளையில் பார்த்தா அந்த அம்மா இப்படி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு சிவகாமி.
மகேந்திரவர்ம பல்லவர் சொல்றாரா?
ஆமாம், பார்க்குறாரு, மகேந்திர பல்லவர் பார்க்குறாரு.
ம்.
ஆனால் நரசிம்ம பல்லவர் சிவகாமியை பார்த்த வண்ணமாக இருக்கிறார். அப்போ அந்த என்ன பண்ணுறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த அம்மா பார்க்குறாங்களா, சைடில் போய் நிற்கிறாரு, இந்த பக்கம் போய் நிற்கிறாரு. அந்த அம்மா சிவகாமி தன்னை மறந்த நிலையில் இருக்கையில் எப்படி அந்த அம்மா பார்ப்பாங்க?
ம்.
பார்க்கல. அப்புறமா பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, நம்ம அரண்மனையில் இரண்டு பக்கங்களும் விளக்கு ஏந்திய சிற்பங்கள் வேணும் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்லிட்டு போயிடுறாங்க.
ம்.
ஆனால் நரசிம்ம பல்லவருக்கு சிவகாமி அம்மையாருடைய உருவம்தான் கண்ணுக்குள்ளே நின்னது. அவர் எப்படி அரண்மனையை நோக்கி போனாருன்னு அவருக்கே தெரியலை.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தார்.
ம்.
ஆனால் சிவகாமி தேவியாருக்கு ரொம்ப தோழி யாருன்னா மான்கிற ஒரு தோழி தான். அது பேர் கமலி. அது கூட தான் அந்த அம்மா இருப்பாங்க எப்போவுமே. தண்ணி எடுக்க போகணும்னா தாமரை தடாகம், அதாவது தாமரை குளம், அங்கே போனதுமே இந்த அம்மா மானும் இந்த அம்மாவும் தான் கூட போவாங்க.
ம்.
தண்ணி எடுப்பாங்க, கொண்டு வந்து ஊற்றுவாங்க. தண்ணி சிலைக்கு தேவையான தண்ணியெல்லாம் வேணும்ன்ட்டு எடுத்து கொண்டு வந்து ஊற்றுவாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் நரசிம்ம பல்லவர் வராரு.
வந்தது அப்போ இளவரசர் அவர் பட்டம்லாம் அவருக்கு சூட்டலை. வரார். வந்ததும் இந்த அம்மா இருக்கிறாங்களான்னு பார்க்குறாரு. இல்லை, ஒரு மான் மட்டும் துள்ளி குதித்து ஓடியாருது. அது பின்னாடி இந்த அம்மா வராங்க. வந்ததும் இந்த அம்மா கிட்ட வந்து தண்ணி கேட்குறாரு. இருங்கன்னு சொல்லிட்டு தண்ணியை கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அந்த அம்மா போயிடுறாங்க. போனால் இந்தாங்க தண்ணி கேட்டிங்களாமே அப்படின்னு வாங்கி குடிச்சிடுறாரு. திருப்பி அந்த மான் எங்கே போகுதுன்னு பார்த்தா தாமரை தடாகத்துக்கு தான் போகுது.
ம்.
ஆமாம். அப்போ போகையில் அப்போ சரி இங்கே தான் அந்த அம்மா இருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் திரும்பவும் அதே மாதிரி தாமரை தடாகத்துக்கு வந்தால் அந்த கமலி கிட்ட சிவகாமி தேவியார் சொல்கிறாங்க, அந்த நரசிம்மர் எவ்வளோ அழகாக இருக்கிறாரு, இளவரசர் எவ்வளோ அழகாக இருக்கிறாரு.
ம். ம். ஓகே.
ஆமாம், தன்னுடைய உள்ளே இருக்கிற காதலை அந்த அம்மா வெளிப்படுத்த முடியாமல் தன்னுடைய தோழியான கமலி கிட்ட மான் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை மறைந்து இருந்து நரசிம்ம பல்லவர் கேட்குறாரு.
ம். ம்.
அப்போ அவரும் வந்து தன்னுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறார். நானும் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், உங்களை திருமணம் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு நரசிம்ம பல்லவர் சிவகாமி அம்மையார்கிட்ட சொல்கிறார்.
ம். ம். யார் நரசிம்ம பல்லவர் வந்து சிவகாமி கிட்ட சொல்றாங்க. ஓகே. ஆ.
அந்த அம்மா வெக்கப்பட்டுக்கிட்டு, இல்லை நீங்கள் எங்களுடைய தந்தையாரை தான் பார்த்து சொல்லணும்னு சொல்லிட்டு கமலி கூடவே அவங்க வேகமாக போயிடுறாங்க. வெக்கப்பட்டுக்கிட்டு போயிடுறாங்க.
சரி. ஆ.
திரும்பவும் அதே தடாகத்துக்கு தான் அந்த அம்மா வராங்க. இவரும் அந்த நேரம் பார்த்து வாராரு, குதிரையில் வாராரு.
ம்.
தடாகத்தில் தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறாரு. உங்களுடைய மனம் எனக்கு புரியுது, ஆமாம் நான் தந்தையார்கிட்ட கேட்குறேன், நான் இப்போ வந்து போர்க்காலம் வருது எனக்கு, நான் போருக்கு போகணும் அப்படின்னு சொல்லையில் நான் உங்களை ரொம்ப மனசார விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லையில் அந்த அம்மா எந்த பதிலும் சொல்ல முடியாமல் அதற்கு உவமையாக மலர்ந்த தாமரை மொட்டாகி தலை கவிழ்ந்தது.
ம். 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 ஆ. ம். மலர்ந்த தாமரை மொட்டாகி தலை அது உவமை எடுத்துக்காட்டா காட்டுறாங்க.
தலை கவிழ்ந்தது. அதாவது வெக்கப்பட்டு, ஆமா வெக்கப்பட்டு தலை கவிழ்ந்துருச்சு.
ஓ! சரி, சரி. ஆ.
அப்ப இந்த அம்மா மலர்ந்த முகம், இந்த அம்மா சிரிச்ச முகம், அவர் சொன்னதுமே என்ன ஆயிடுச்சு, வெக்கப்பட்டு அந்த அம்மா தலை சாய்ச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அது உவமை.
ம். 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 ம்.
அப்ப அந்த அம்மா என்ன பண்ணிடுறாங்க, வெக்கப்பட்டுக்கிட்டு திரும்பவும் போயிடுறாங்க.
ம். ம்.
போனது திருப்பி அவர் சிவகாமி தேவியார் கூப்பிட்டு, நான் வந்து உன்னிட்ட ஏதாவது பேசணும் அப்படின்னா ஒரு ஓலையில் எழுதி என்னுடைய சேவகன்ட்ட கொடுக்குறேன்.
ம். ம். ம்.
அங்கே ஒரு மரம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பொந்து இருக்குது, அந்த பொந்துக்குள்ளே வைக்கிறேன்.
சரி.
உன்னுடைய பதிலையும் நீ இதில் அனுப்பு, என்னுடைய சேவகன் வந்து எடுத்துக்கிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போர்க்காலத்துக்கு போயிடுறார்.
ம். ம். ம்.
அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இருக்கையில் அவர் வந்து நான் இந்த நாட்டில் போர் புரிந்துட்டேன், இந்த நாட்டில் இருக்கிறேன், உன் நினைவாக இருக்குது, இங்கே உள்ள குளங்கள்லாம் உன் நினைவை தருகிறது, மலர்கள்லாம் உன்னுடைய நினைவை தருகிறதுன்னு வசனம் எழுதி சேவன்ட்ட கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
சேவன் கொண்டு வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு அவன் போயிடுறான்.
ம். ஓகே. ஆ.
திரும்பவும் அவன் வாரான் சேவகன். இந்த அம்மாவும் அதே மாதிரி அவர் உங்களை விட்டு பிரிந்த நினைவு என்னை வாட்டுகிறதுன்னு சொல்லி திருப்பி இந்த அம்மா எழுதி திருப்பி அந்த ஓலையில் இப்போ பரிமாற்றங்கள், ஓலை பரிமாற்றங்கள் நடக்குது.
ம். ம். சேவகன் வந்து கொண்டு வந்து அந்த அந்த பொந்துல வச்சுறாரு.
வச்சிருவான்.
படிச்சுட்டு இவங்க பதில் கடிதம் எழுதிட்டு அந்த அங்க வச்சுனா அவரு கொண்டு போய் நரசிம்ம பல்லவர்கிட்ட போய் கொண்டு போய் குடுத்துருவாரா?
பதில் எழுதி அந்த பொந்தில் கொடுத்துருவாரு. ஆமாம், இப்படி பரிமாற்றங்கள் நடக்குது.
ம்.
நடக்கையில் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, இந்த நாகநந்தி அடிகள்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா வெறும் பாம்பு, அவர் அங்கே 10 அடி தூரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பக்கம் எந்த நாகம் இருந்தாலும் சரி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடிடும்.
ம். ம். ஏன் எதனால?
ஏன் அவர் அந்த அளவுக்கு அவர் மேலே விஷத்தன்மை, பாம்பை விட கொடிய விஷத்தன்மை. அவர் வந்து இந்த மூலிகையெல்லாம் சாப்பிட்டு அந்த விஷத்தன்மை, எந்த நச்சு பொருள் அவர் தீண்டுனாலும் விஷம் ஏறாத அளவுக்கு அவர் உடலிலே விஷம் நிறையா, மூலிகையெல்லாம் நிறையா சாப்பிடுவார் அவர்.
ம். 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 சரி. ஆ.
அவர் வந்து நந்தி அடிகள், நாகநந்தி அடிகள்.
நாகநந்தி அடிகள். ஆ.
அவர் என்ன பண்ணுவார், அந்த பக்கமாக வருவார்.
ம்.
வரையில் ரொம்ப தண்ணி தாகம் அவருக்கு எடுத்துருச்சு.
ம்.
எடுக்கையில் அப்போ ஒருத்தர் சொல்கிறாங்க, அப்பா தண்ணி ரொம்ப தாகமாக இருக்கீங்கன்னா அங்கே ஒரு குடில் இருக்குது, அங்கே போங்க, அது தருவாங்கன்னு ஒரு குடியான சாமி சொல்லுது.
ம். ஆ.
அப்போ இவர் என்ன பண்ணுவார், காஞ்சிபுரத்துலேயும் மகாபலிபுரத்துக்கு இடையில அவர் ஒரு ஊரில் அந்த குடில் போட்டு இந்த சிற்பம் செய்கிறதுக்கு மாமா இவர் பல்லவ மன்னர் மகேந்திர பல்லவ மன்னர் குடில் அமைச்சு கொடுத்துருப்பார்.
ம். ம். ஆ. ஓ! சரி, சரி. ஆ.
அப்போ அவர் அங்கே நாகநந்தி சிற்பிக்கு சிற்பம் அடித்து அது போகிறதுக்கு அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க.
சிற்பிக்கு. சரி. ம்.
அப்போ இந்த நாகநந்தி அடிகள் வந்து தண்ணி கேட்குறாரு. அவர் அங்கே வரையில் நம்ம சிற்பிக்கு வந்து மூலிகை வாசனை தெரியும்.
ம்.
ஏன் மூலிகை வாசனைன்னா, இந்த புதுக்கோட்டையில் வந்து அஜந்தா குகை கோயில்லாம் இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம். ம்.
அஜந்தா கோயிலில் சித்தன்ன வாசல்.
இத்தன வருஷம். ஆமா.
ஆமாம், அந்த சித்தன்ன வாசலில் ஓவியங்கள்லாம் இன்னமும் வரணும் அப்படியே மங்காமல் பளிச்சுன்னு இருக்குது.
ஆ. ம்.
அது காரணம்னா அந்த மூலிகை தன்மை.
மூலிகை தன்மை.
அதில் வந்து இந்த கலர் இதெல்லாம் கலந்து அடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
அது மங்காமல் இன்னமும் இப்போ பெயிண்ட் அடித்தது மாதிரியே அப்படியே இருக்கும்.
ஆ.
அந்த மூலிகை தன்மை நம்ம சிற்பிகளுக்கு தெரியும்.
ம்.
அவங்க தான் வர்ணம்லாம் தீட்டுவாங்க. அப்போ அந்த வாசனை அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, இவர் ஏதோ விஷத்தன்மை உள்ளவருன்னு.
ம். ம். ம்.
அப்போ அவர் வந்து தண்ணி கேட்கையில், அம்மா தண்ணி கொண்டு வாமா சிவகாமி அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அந்த சிவகாமி தேவியார் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ம்.
நீ என்னுடைய என்கிட்ட கொடுமா அப்படின்னு சொல்லி அதை வாங்கி நாகநந்தி அடியில் அவர் கைப்படாமல் செம்பு அப்படி அந்த கலையத்தை கொடுக்குறாரு.
ம். ஓ! சரி, சரி.
ஏன்னா அந்த விரல் கூட அவர் கையில் பட்டால் விஷத்தன்மை.
விஷத்தன்மை பற்றக்கூடாதுன்னு. ஆ.
அவர் என்ன பண்ணுவார், குடிச்சிட்டு ஏன் அம்மையாரையே கொடுக்க சொல்லலாமே, நீங்கள் கொடுக்குறீங்களேன்னு. இல்லை பிற ஆடவனை வந்து அவள் ஏறெடுத்து பார்க்க மாட்டா, அதனால தான் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்ப்பாங்க.
ம். ம்.
அம்மாவும் போயிடுவாங்க.
ம். சிவகாமியின் சபதத்தோட தொடர்ச்சியை வந்து நம்ம அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நாகநந்தி அடிகள் என்னென்ன பண்ணாரு, சிவகாமியை வந்து திருமணம் பண்ணாரா இல்லையான்றத விஷயத்தை வந்து அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். சரிங்களா?